Karthik Deepa serial August இருபத்தி மூன்று நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம அபிராமிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்போ அம்பிகா சொல்கிறாங்க, இங்கே பாரு அபிராமி, இந்த விஷயத்த நீ இவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உனக்கு திடீர்னு ஏதாவது ஆகிட்டுன்னா யாரு பதில் சொல்றது? அதனால தயவு செஞ்சு சொல்றத கேளு அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, இங்க பாரு அம்பிகா, உனக்கே தெரியும்ல நான் என்ன சொன்னேன், தீபா கார்த்தியோட கல்யாணம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு முறையும் தீபாவோட கழுத்தை எம்டியா பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்காக தானே தீபா அந்த தாலியை கழட்டி வச்சா. அப்படி இருக்கையில தீபாவோட கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. அதனால கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு நம்ம அபிராமி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அம்பிகா சொல்றாங்க, சரி அபிராமி, நீ சொல்றதை கேட்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. உன்னுடைய பிடிவாதத்தால உனக்கு ஏதாவது ஆகிருச்சுன்னா கார்த்திக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, இங்க பாரு அம்பிகா, ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆகிருச்சுன்னா அதுக்கான ஒரு வீடியோவை நான் கிரியேட் பண்ணி உன்கிட்ட தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி நேரா அவங்க போனை எடுக்கிறாங்க. போனை எடுத்து, இங்க பாரு கார்த்தி, அப்புறம் என் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே என்னைய மன்னிச்சிருங்க. தீபா கார்த்தியோட கல்யாணம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். தீபாவோட ஜாதகத்தால என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அது உண்மை இல்லைன்னு நான் கண்டிப்பா நிரூபிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணேன். ஆனா திடீர்னு எனக்கு ரொம்ப நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சுட்டு, இதனால எனக்கு என்ன வேணும்னாலும் நடக்கலாம். எனக்கு ரீசெண்டா துப்பாக்கி குண்டு பதிஞ்சதுனாலதான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை. மத்தபடி என் மருமக மேல எந்த தப்புமே இல்லை. அதனால என் மருமகளை யாரும் தப்பா நினைக்காதீங்க. என் மருமக தங்கமானவ, என் மருமக ரொம்ப நல்லவ. அவளுக்காக தான் நான் இந்த கல்யாணத்தையே ரெடி பண்ணேன். எனக்கு ஏதாவது ஆகிட்டுன்னா யாருமே என் மருமகளை குறை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி இதையெல்லாம் பேசுறாங்க. இதை கேட்டுட்டு அம்பிகா சொல்றாங்க, இங்க பாரு நாச்சியா, நீ ரொம்ப தவறான முடிவெடுக்கிற. நீ இப்ப கூட உன்னுடைய மருமக கிட்ட சொன்னா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்தி வச்சுட்டு உன் உயிரை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஆனா சொல்றதை கேட்க மாட்டேங்கிறியே நாச்சியா அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. அம்பிகா, இந்த வீடியோவை உனக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆணுச்சுன்னா இந்த வீடியோவை என் குடும்பத்துக்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு. இது கேட்டுட்டு அம்பிகாவும் சரி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அம்பிகா சொல்றாங்க, சரி அந்த பெண் சாமியார் வந்துட்டு உனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காக கோயிலுக்கு வராங்கன்னு சொன்னியல்ல, அவங்க எப்ப வருவாங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, அதான் ரொம்ப நேரம் ஆகிட்டு அவங்க இன்னும் வரல, என்னன்னு தெரியலையே அப்படின்னு.
அப்ப அம்பிகா சொல்றாங்க, சரி நீ அட்ரஸை சொல்லு, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மன் கோவில் அந்த பக்கத்துல தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்ல அம்பிகாவும் சரி நான் உடனே போய் நான் அந்த பெண் சாமியாரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கோயிலுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ரம்யா வந்துட்டு ரியாவை எப்படியோ காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்ப ரியா சொல்றாங்க, நல்ல வேளை ரம்யா நீ என்னை காப்பாத்த வரமாட்ட அப்படின்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்றாங்க, நான் எப்படி உன்னைய காப்பாத்தாம இருப்பேன், எனக்கு கிடைச்ச கடைசி சான்ஸ், இந்த சான்ஸை பயன்படுத்தி நான் எப்படியாவது மறுபடியும் கார்த்தியை கல்யாணம் பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணுவேன், நான் எப்படி இந்த சான்ஸை மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரிவா போவோம் இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் சரவணன் நேரா ரியா இருக்கிற இடத்த பார்த்துட்டு அதிர்ச்சியாகி நேரா கார்த்திக்கு கால் பண்றாங்க. கார்த்தி ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுங்க சரவணன் என்னாச்சு அப்படின்னு கேட்க அப்ப சரவணன் சொல்றாரு, கார்த்தி இங்க ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்றாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு. அப்ப சரவணன் சொல்றாரு, கார்த்தி இங்க இருந்த ரியாவை யாரோ அழைச்சிட்டு போயிட்டாங்க, அதுவும் ரெண்டு லேடி கான்ஸ்டபிளுக்கு மயக்க மருந்து கொடுத்து அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி ஷாக் ஆகுறாரு. அது கண்டிப்பா அந்த ரம்யாவா தான் இருக்கும், ரம்யா தப்பிச்சு போனதுனால கண்டிப்பா வந்துட்டு ரியாவை கூட்டிட்டு போயிருப்பா, கண்டிப்பா ரியானால அவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஆக வேண்டியது இருக்கு, அதனாலதான் அவ வந்துட்டு நேரா அந்த ரியாவை கூட்டிட்டு போயிருக்கா அப்படின்னு. அதுக்கு சரவணன் சொல்றாரு, கார்த்தி இதுக்கப்புறம் தான் நீ கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும் பாத்துக்கோ அப்படின்னு. இது கேட்ட கார்த்தியும் சரிங்க சரவணன் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி காலை கட் பண்றாரு. அப்ப சரவணன் நினைக்கிறாரு, கார்த்தி ரொம்ப பாவம், அவனுக்கு எப்படியாவது நம்ம போலீஸ் செக்யூரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு அந்த சரவணன் நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரியாவும் அந்த ரம்யாவும் பேசிக்கிறாங்க. அப்ப ரியா சொல்றாங்க, அந்த அபிராமி வீட்டுல ஏதோ பெண் சாமியார் அப்படின்னு சொல்லி அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெண் சாமியார் சரியான சக்தி வாய்ந்த சாமியாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தடவை நான் அவங்க கிட்ட பேசும் பொழுது தீபாவுக்கு எதிராக நான் ஒரு விஷயத்த செயல்படுத்தினேன். அப்ப டக்குன்னு அந்த பெண் சாமியார் கண்டுபிடிச்சி ஈஸியா வந்து எனக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால என் தொண்டையில அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிட்டு என்னால பேசக்கூட முடியல. ஸோ கண்டிப்பா வந்துட்டு அந்த பெண் சாமியார் வந்தா அந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு, அதனால அந்த பெண் சாமியாரை ஃபர்ஸ்ட் கடத்தணும் அப்படின்னு அந்த ரம்யா சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ரியாவும் நீ சொல்றதும் நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அம்பிகா நேரா கோயிலுக்கு போயிட்டு நேரா அந்த பெண் சாமியாரை கூட்டிட்டு நேரா கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து அந்த பெண் சாமியாரை கடத்துறதுக்கு நேரா கோயிலுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அங்க பெண் சாமியார் இல்ல. அதை பார்த்ததோட செம அதிர்ச்சி ஆகுறாங்க நம்ம ரம்யா. அப்ப ரம்யா சொல்றாங்க, இங்கதான் பெண் சாமியார் இருக்காங்கன்னு சொன்ன யாரையுமே காணுமே அப்படின்னு. அப்ப ரியா சொல்றாங்க, ஆமா யாரையுமே காணும் அப்படின்னு. அப்ப ரம்யா சொல்றாங்க, ஆமா கண்டிப்பா வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க இந்த பெண் சாமியாரை கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு. அப்ப ரியா கேக்குறாங்க, நம்ம யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கறது அப்படின்னு. அப்ப ரம்யா சொல்றாங்க, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு. ரியா சொல்றாங்க, சரி அந்த வீட்டுல அந்த ஐஸ்வர்யா இருக்கால, அவ ஆல்ரெடி அந்த தீபாவுக்கு எதிராக பல திட்டங்களை போட்டிருக்கா. தீபாவை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்னு, வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்னு பல திட்டங்களை போட்டிருக்கா. ஸோ அவகிட்ட நம்ம விசாரிச்சா நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. இது கேட்டுட்டு ரம்யாவும், இதை பத்தி நீ ஏன் முன்னாடியே சொல்லலை, சரி ஓகே ஐஸ்வர்யாவுக்கு உடனே கால் பண்ணு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்றாங்க. ஐஸ்வர்யா ஃபோனை அட்டன் பண்ணி ஹலோ யார் அப்படின்னு கேட்க, அப்ப ரியா சொல்றாங்க, ஏ ஐஸ்வர்யா நான் தான் பேசுறேன் ரியா அப்படின்னு. ஐஸ்வர்யா சொல்றாங்க, சொல்லுமா, என்னை நீ நல்லா வந்துட்டு வச்சு செஞ்சுட்டியல்ல, எங்க அம்மாவையும் ஜெயிலில் பிடிச்சிட்டு போட பார்த்துட்டியல்ல அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்றாங்க, சரி செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதுக்கு பதிலா உனக்கு ஒரு ரொம்ப பெரிய ஹெல்ப் நான் பண்ண போறேன், அதுக்கு நீ சின்னதா எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா கேக்குறாங்க, என்ன உதவி பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்றாங்க, இங்க பாரு நான் தான் ரம்யா பேசுறேன், நான் வந்துட்டு தப்பிச்சிட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா அதிர்ச்சியாகி, நீ எப்படி போலீஸ்ல இருந்து தப்பிச்ச அப்படின்னு. ரம்யா சொல்றாங்க, ஏன் நான் தப்பிச்சது உனக்கு வந்துட்டு கஷ்டமா இருக்கா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்ப நீ எதுக்காக கால் பண்ண அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்றாங்க, நான் எதுக்காக கால் பண்ணேன்னா அந்த தீபா இருக்கால அவளை அந்த இடத்துல இருந்து கடத்தணும், அதுக்கு எனக்கு ஒரு ஆள் அந்த மண்டபத்துக்குள்ளேயே தேவைப்படுறாங்க அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, நானும் அந்த தீபாவை கடத்துறதுக்கு பல வகையில முயற்சி பண்ணேன், ஆனா அந்த தீபாவை என்னால கடத்தவே முடியல, ஏதாவது ஒரு விஷயத்த பயன்படுத்தி அவ தப்பிச்சிட்றா. ஸோ அதனாலதான் சொல்றேன், ஈஸியா அந்த தீபாவை கிட்னாப் பண்ண முடியாது, ஸோ அவளை கடத்துறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்றாங்க, இங்க பாரு நான் உனக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்றேன், அதை வச்சு அவளை ஈஸியா கிட்னாப் பண்ணிடலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்ற ஐடியாவை கேட்டுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபாவுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்னன்னா தன்னுடைய ஜாதகத்துல உண்மையாவே ஒரு பிரச்சனை, இதனால அபிராமியோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நம்ம தீபாவுக்கு தெரிய வருது. நம்ம தீபாவுக்கு உண்மை தெரிய வந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு தானே முயற்சி பண்ணுவாங்க. அதை தான் நம்ம தீபா ட்ரை பண்றாங்க. நம்ம தீபா நேரா அவங்க அம்மா ஜானகியை போய் பார்த்து, அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, ஜானகி சொல்றாங்க, என்னம்மா ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லுமா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்றாங்க, அம்மா உண்மையாவே என்னுடைய ஜாதகத்துல பிரச்சனையாம்மா, எனக்கும் கார்த்திக் சாருக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா அபிராமி அத்தையோட உயிருக்கு ஆபத்தா அப்படின்னு கேட்க, அப்ப ஜானகிக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. அப்ப அந்த இடத்துக்கு தர்மலிங்கம் வராரு. தர்மலிங்கம் வந்துட்டு நேரா நம்ம தீபாவை பார்த்துட்டு ஷாக் ஆகி நிக்கிறாரு. அப்ப தீபா சொல்றாங்க, அப்பா நீங்க இது வரைக்கும் என்கிட்ட பொய் சொன்னதே கிடையாது, நீங்களாவது உண்மையை சொல்லுங்க அப்படின்னு. அப்ப தர்மலிங்கம் நேரா தீபாவை பார்த்து, ஆமாமா உன் ஜாதகத்துல இருக்கிறது ஒரு பிரச்சனை தான், உன் கழுத்துல தாலி ஏறுனுச்சுன்னா கண்டிப்பா உன் அத்தை அபிராமியோட உயிரை காப்பாற்றப்படாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நம்ம ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா, உன்னுடைய ஜாதகத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு. இது கேட்டதோட நம்ம தீபா ரொம்ப பெரிய முடிவு எடுக்கிறாங்க. கார்த்திக் சாருக்கும் எனக்கும் இந்த கல்யாணம் நடக்க வேணாம், அத்தையோட உயிர் மட்டும்தான் எனக்கு முக்கியம், நான் கடைசி வரைக்கும் இந்த மஞ்ச கயித்தோடையே வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு நம்ம தீபா நேராக அவங்க அப்பாட்ட சொல்ல, அப்பா ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, உன் கல்யாணம் தாம்மா உன் அத்தைக்கு ரொம்ப முக்கியம், உன் கல்யாணம் நடக்காமல் இருந்தாதாம்மா உன் அத்தைக்கு ஏதாவது ஆகிரும் அப்படின்னு. ஆனால் தீபா சொல்கிறாங்க, ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, இப்போ என்ன இப்படி பேசுறீங்க, இந்த கல்யாணம் கட்டாயம் நடக்காது அப்படின்னு நம்ம தீபா ரொம்ப பிடிவாதமாக சொல்கிறாங்க. நான் இருந்தால் தானே இந்த கல்யாணத்தை நடத்துவீங்க, நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன் அப்படின்னு தீபா ரொம்ப முக்கியமான ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. அப்கமிங் எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.